வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வில் நேற்று பதினாலாயிரம் பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க அப்படின்றத நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு ப்ரெஸ் ரிலீஸாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ தாள் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஏன் நடந்துச்சு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது முந்நூற்றறுபத்தேழு மையங்களில். ஸோ தாள் இரண்டு நடந்துகிட்ருக்கு. இரண்டோடைய முக்கியமான அறிவிப்புகள், முக்கியமான ஆன்சர் கீஸ் எல்லாமே இன்று இல்லைன்னா நாளை உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். TETல பாஸ் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மற்ற மாநிலங்களைப் போல் குறைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத விரைவில் நம்ம பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுடைய முடிவுகள் PGTRB, ஓகேங்களா? ஸோ இந்த PGTRBயுடைய ரிசல்ட்ஸு எப்போ தான் எங்களுக்கு வெளியிட போகிறாங்க? ஸோ இந்த ரிசல்ட்டுக்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மக்களுமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எண்பது மார்க்கில் இருக்கிறவங்களும் சரி, எழுபது மார்க்கில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு அறுபத்த அஞ்சு அறுபது மார்க்கில் இருக்கிறவங்களும் சரி. ஸோ அந்த அறுபது கேட்டகரியிலேருந்து நூறு கேட்டகரி வரைக்கும் கொஷின்ஸ் எல்லாமே ரைட்டாக இருக்குது அப்படின்ற இவ்வளோ மார்க் வரைக்குமே டோட்டல் பர்சன்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ நூறுக்கு மேலே அவங்களுக்கு எப்போ வேணால் ரிசல்ட் வரலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்கிறவங்க. ஸோ இந்த கேட்டகரி நூறுக்கு மேலேனா கன்ஃபார்மாக போஸ்டிங் கிடச்சிருன்ற அவங்க நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த அறுபது கேட்டகரியிலேருந்து நூறு வரைக்கும் இருக்கிறவங்களால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியாக சொல்ல முடியல. சில டிபார்ட்மெண்ட்டில் கிடச்சிரும் அறுபது இருந்தாலும், சிலருக்கு கிடச்சிரும் அறுபது இருந்தாலும், ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது அவசியம்லாம் கிடையாது. எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படின்றத பிசிஏ எம்பிசிக்கு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது பத்தொம்பது மார்க்கு, இருபது மார்க் கண்டிப்பாக இருக்கணும். பத்தொம்பது மார்க் எடுத்தீங்கன்னா கூட ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. இருபது மார்க் தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கணும், ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய நபர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு ஓப்பன் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் அதனால் குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மேஜரில் நிறைய பேர் மேஜர் தமிழ் எலிஜிபிலிட்டி சிலருக்கு விலக்கும் இருக்குங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஃபெயிலாக இருந்தால் கூட உங்கள் மதிப்பெண்கள் சிவி லிஸ்ட்டுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் PGTRB போல சிவி லிஸ்ட் எல்லாமே ரிசல்ட் வெளியிட்ட அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டுருவாங்க. அது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ், சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் நேரில் வரலாம் அப்படின்ற அடுத்த ஒரு நாலு நாளில் உங்களை நேர்காணலுக்கும் அழைக்கப்படுவீர்கள். ஸோ நேர்காணல் முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுவார்கள். இதுதான் இப்போ நடக்கிற PGTRBயில் இருக்கிற சில முக்கியமான அப்டேட்டு. PGTRBயுடைய காலி பணியிடங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. காலி பணியிடங்களை உயர்த்தவும் செய்கிறாங்க. நண்பர்களே, இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.